சின்ன சின்ன படங்களுடைய அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்குலாம் நான் ஒன்று சொல்கிறேன், அனுபவத்தில் சொல்கிறேன். நான் 40 வருஷமாக சினிமாவில் இருக்கிறேன். நல்ல கதையை பண்ணுங்க ஃபஸ்ட்டு, அதான் முக்கியம். நல்ல கதையை பண்ணால் அதை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கதை நல்லா இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. ஒரு நல்ல கதை தோத்ததா சரித்திரமே கிடையாது. அதே மாதிரி ஒரு குப்பை கதை ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. நல்லா இருந்தால் கண்டிப்பாக டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்குவாங்க, தியேட்டர்லேயே வாங்குவாங்க. அதனால் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் கதையில் முழு கவனத்தை நீங்கள் செலுத்தணும்னு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் இது.
அப்பா கிட்ட தான் கேட்கணும்.
அப்பா டைரக்ட் பண்ணதே இல்லையே.
ஆமா, அப்பா டைரக்ஷன் கிடையாது, ஸ்கிரிப்ட் தான். மேபி அப்பா ஸ்கிரிப்ட்ல நடிக்க வாய்ப்பு இருக்கு, அது நீங்க தான் சொல்லணும். அவர் சான்ஸ் கொடுத்தாருன்னா நடிப்பேன்.
பாதுகாப்பு தான் வந்திருக்கு.
அப்பா ஏன்பா இப்படி மாட்டி விடுறீங்க என்ன?
பதில சொல்லுமா.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா கிடையாது. அவரும் இந்த படத்துல நடிக்கிறாரு, அது சும்மா தான் சொல்லியிருப்பாரு. அவரும் இந்த படத்துல ஒரு சின்ன கேரக்டர் பண்றாரு. சோ அதுக்காக வந்திருக்காரு, வேற ஏதாவது படத்துக்காக அதெல்லாம் கிடையாது. சும்மா சொல்லுங்கப்பா.
சேர்ந்து பிடிங்க வந்து.
அவரோட சேர்ந்து கிளாப் பண்ண பிடிச்சிக்கோங்க. சும்மா ஒரு கை சும்மா அதில் ஒரு கை வைங்க.
கொஞ்சம் மேல.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே.
இன்னைக்கு எங்கள் படத்தோட பூஜா நடந்துச்சு. இது புது பேனர் ஆக்சுவலி. இதோட ப்ரொடியூசர் வந்து Logesvaran. அவர் வந்து ஆர்மியில் ரிட்டையர் ஆகிட்டு ஒரு பேஷனட்டாக இங்கே நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்காரு. ஸோ அதுக்கு அவருக்கு நீங்கள் ஒரு welcome பண்ணலாம். அவங்க எங்கே இருக்காரு? இருக்கார், இவர் தான். ஸோ சார் இவர் தான் வந்திருக்காரு. ஸோ இது வந்து ஒரு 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 ஹாரர் ஃபிலிம் இது ஆக்சுவலி. இது வந்து ஒரு டிப்பிக்கலான ஒரு ஹாரர் ஃபிலிம் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் நிறையா ட்ரை பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக எங்கேஜிங்காக இருக்கும். ஸோ இதில் வந்து முக்கியமான கேரக்டராக வந்து மதன் சார் பண்ணுறாங்க, அப்புறம் ஜோவிட்டா மேம் நடிக்கிறாங்க, சார் நடிக்கிறாரு, அப்புறம் வந்து ஆதர்ஷ்னு ஒருத்தர் லீட் பண்ணுறாரு. தென் வந்து சோனியா அகர்வால் மேம் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் ஒன்று பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் இந்த படத்தை வந்து நெக்ஸ்ட் மந்த் ஷூட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணி கம்மிங் சம்மருக்கு வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து சீக்கிரம் சொல்கிறோம். Thank you.
Madan Madan Madan
Madan, நீங்கள்
மதன் சார் ப்ளீஸ், நீங்க பேசுங்க.
அம்மா பேசுங்க,
சீனியர்ஸ் ப்ளீஸ்.
பேசுங்க மதன்.
வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், கேக்குதுங்களா?
மாறி உட்காந்துக்கலாமா?
ஓகேவா? மாறி உட்காரணும்.
மாறி மாறி
மாறி உட்காந்து.
இங்கே வந்து இங்கே வந்து சென்டர்ல
எப்படி ஓகேவா? ஓகே இல்லை,
நான் எழுந்துச்சு போயிடுறேன் அப்படி.
இல்லை நீ ஏச்சு, நான் அவர் உட்காருமா?
ஆமா சார், நீங்க உட்காருங்க.
ஓகே ஓகே சார். இல்லை இல்லை, இப்படி இப்படியே பேசு.
ஆ சரி.
வந்திருக்கிற பத்திரிகை ஊடக தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். பயோவன் பிக்சர்ஸ் உடைய முதல் தயாரிப்புல நான் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிக்கிறேன். டைரக்டர் கிஷான் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மேபி இந்த படம் நிச்சயமா ஒரு வழக்கமான ஹரார் படமா இல்லாம ஒரு புது விதமான ஒரு பெரிய முயற்சியாக தான் நான் பார்க்குறேன். நான் கதை கேட்டேன், கதை ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. அப்படி ஒரு படத்துல எனக்கும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருக்கிறதுக்கு இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் அதே மாதிரி இதில் ஒர்க் பண்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய சக கலைஞர்கள் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வழக்கமாக கேட்கறது தான், பத்திரிகைகள் இல்லாமல் இங்கே படங்கள் இல்லை, ஊடக நண்பர் இல்லாமல் இல்லை, உங்க எல்லாரோட உதவியும் ஒத்துழைப்பும் எப்பயும் வேணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.
நீங்க பேசுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். என்ன நிறைய பேர் வந்து டிவியில பார்த்திருப்பாங்க. சினிமாக்கு வந்து நான் ஒரு புதுமுகம் தான். ஆனா ஒரு புதுமுகத்துக்கு இந்த படத்துல ஒரு பெரிய லீடிங் கேரக்டர் கொடுத்த இயக்குனர் கிஷன் சாருக்கும் ப்ரொடியூசர் Logesvaran சாருக்கும் இந்த நேரத்துல நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much sir. And இந்த படம் வந்து சார் சொன்ன மாதிரி வழக்கமாக இருக்கிற ஹாரர் மூவிஸ் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான கதைக்களமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜேர்னர் ஆக்சுவலி ஹாரர் பொதுவாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கதையை கேட்கறதுக்கு முன்னாடியே நான் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். கதை கேட்டதுக்கு அப்புறமா எனக்கு இன்னும் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதனால படம் வரும்போது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் நம்புறேன். ஸோ தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கும் எனக்கும் இந்த படத்துக்கும் கொடுப்பீங்க நம்புறேன். Thank you so much. நான் எப்படி போயிடுவேன்?
நீங்க அங்கேயே
அப்படியே உட்காருமா, நல்லா இருக்கு. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இது காலை வணக்கம். முப்படைகள் மாதிரி கண்ணு மாதிரி எல்லாரும் நின்றீங்க, பயமாகுது உங்களை பார்க்கறதுக்கு. எனக்கு
எனக்கும் அப்படிதான் இருந்தது.
என் பொண்ணுக்கு பாதுகாப்பா வந்து ஒரு ஓரமா நின்றுட்டு இருந்தேன், கொண்டு போய் மேடையில உட்கார வச்சுட்டாங்க என்ன. எனவே உங்களை எல்லாரும் இந்த நேரத்தில் சந்திச்சு ரொம்ப மகிழ்ச்சி. சின்ன படங்கள் எடுக்கிறதே இப்போலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில வந்து நம்ம லோகேஷ் சார் ப்ரொடியூசர் வந்து இந்த கதையை கேட்டு நான் தயாரிக்கிறேன்னு முன் வந்ததுக்காக அவருக்கு நான் நன்றி சொல்லிடுவேன். ஏன்னா சின்ன படங்களை இப்போ யாரும் பார்க்கறது இல்லைன்றாங்க, தியேட்டருக்காரங்க வாங்குறது இல்லைன்றாங்க, வாங்கிறதுக்கு ஆள் இல்லை, தியேட்டரில் போடுறதுக்கு ஆள் இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் நல்ல கதைகள் சரியாக அமையிறது இல்லை. அதுதான் என்னுடைய கருத்து இருக்கும். அதனால நல்ல கதைகள் அமைஞ்சா கண்டிப்பாக சின்ன படங்கள் ஜெயிக்கும் அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள்லாம் நான் காட்ட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மணிகண்டன் படம் பண்ணி பார்த்தீங்கன்னா லவ்வரு, இது குடும்பஸ்தன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காரு அவர்.
குடும்பஸ்தன்.
இன்னும் அவர் வந்து நிறைய ஹிட்டு கொடுப்பாரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் சின்ன சின்ன இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படமும் டைரக்டர் அந்த கதை சொன்னார், நான் கேட்கல, என் பொண்ணு சொல்லிச்சு ரொம்ப அருமையான கதைன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கணும். சின்ன சின்ன படங்களுடைய அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் நான் ஒன்று சொல்கிறேன், அனுபவத்தில் சொல்கிறேன். நான் 40 வருஷமாக சினிமாவில் இருக்கிறேன். நல்ல கதையை பண்ணுங்க ஃபஸ்ட்டு, அதான் முக்கியம். நல்ல கதையை பண்ணால் அதை வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கதை நல்லா இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. ஒரு நல்ல கதை தோத்ததா சரித்திரமே கிடையாது. அதே மாதிரி ஒரு குப்பை கதை ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. நல்லா இருந்தால் கண்டிப்பாக டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்குவாங்க, தியேட்டர்லேயே வாங்குவாங்க. அதனால் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் கதையில் முழு கவனத்தை நீங்கள் செலுத்தணும்னு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் இது. அது எல்லாருமே ஒன்றா சேர்த்து, மலையாளத்துலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரைட்டர்ஸ்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கதையில் ஏதாவது குறை நிறைகள் தான் ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிப்பாங்க. இங்கே அந்த ஒற்றுமையெல்லாம் கிடையாது. அதனால இது தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த யங்ஸ்டர்ஸ் இப்போ சின்ன கதைகள் பண்ணும்போது ஒரு 2 கோடி 3 கோடி எடுத்தீங்கன்னா அந்த கதையை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு டீம் மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ரூமை எடுத்துக்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்க கதையை பரிமாறிட்டு அதில் இருக்கிற குறை நிறைகள்லாம் நீங்களே வந்து பரிமாறிக்கிட்டு நல்ல கதையை அழகாக செதுக்கி ஒரு தொடர்ந்தா போல ஒரு 10 படங்களை சின்ன படங்கள் ஜெயிச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வாங்கிறதுக்கு அது தயாரிக்கிறதுக்கு தயாரிப்பாளர் வருவாங்க. ஆனால் கண்டினியூஸாக ஒரு 10 படம் ஹிட் ஆகணும். அப்போதான் பெரிய படங்களோட போட்டி போட முடியும். அதனால யங்ஸ்டர்ஸ்லாம் கதையில முழு கவனத்தை செலுத்தணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக நான் அதை ஃபீல் பண்றேன். கதையில முழு கவனத்தை செலுத்துங்க. சும்மா ஏனோ தானோ அப்படின்ட்டுலாம் இல்லாம, இப்போ நான் பாக்யராஜ் சார்ட்ட இருக்கும்போது 24 மணி நேரமும் கதையை பற்றி தான் என்னை சிந்திக்க என்னை பழகினார். அதனால தான் நான் வந்து சில படங்களை என்னால் ஹிட் கொடுக்க முடிஞ்சுது. அதே போல் நீங்களும் வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து கதையில முழு கவனத்தை செலுத்தி ஒரு டீமாக நீங்கள் ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு ஒரு ஹால் எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஒரு ஒருத்தர் கதையை நீங்களே ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி பார்த்துக்கிட்டு அதில் குறை நிறைகள் இருந்தால் சரிப்பட்டு அப்புறம் நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட போய் சொல்லுங்கள். ஸோ நல்ல கதை தோத்துதான் வரலாறே கிடையாதுங்க. அதனால இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து நல்ல கதை பண்ணி ஜெயிச்சு தொடர்ந்தா போல ஒரு 10 படங்களை நீங்கள் சூப்பர் டூப்பர் இட்டு கொடுத்தீங்கன்னா சின்ன படங்களை வாங்குறதுக்கும் தியேட்டருக்காரங்க தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு முயற்சிகளை நீங்கள் பண்ணணுன்றது என் தாழ்மையான வேண்டுகோள். அதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த படமும் அதே போல் ஒரு சின்ன படம் தான், அருமையான ஒரு கதை. இதுவும் ஜெயிக்கும், கண்டிப்பாக ஜெயிக்கும். ஏன்னா கிஷன் அந்த கதை சொல்லும்போது அவருடைய சின்சியாரிட்டி எனக்கு தெரிஞ்சுது. ஒரே ஷெட்யூல் அந்த படத்தை முடிக்கிறாங்க, அது ஒரு பெரிய விஷயம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஷெட்யூலாக எடுக்கிறாங்க, ஃபைனான்ஸ் எல்லாம் நின்றுடுது சூழ்நிலையால். ஆனால் ஒரே ஷெட்யூல் அவர் பிளான் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படம் ஒரே ஷெட்யூல் அழகாக தொடங்கி வெற்றிகரமாக தொடங்கி வெற்றிகரமாக முடிக்க என்னோட மதிப்பூர்ண வாழ்த்துக்கள். அதுக்கான ப்ரொடியூசர் அவருக்கு அருமையான ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காது. கண்டிப்பாக இந்த படம் வெற்றிகரமாக தொடங்கி வெற்றிகரமாக முடிஞ்சு வெற்றிகரமாக தியேட்டர் வெளியே வந்து பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை எல்லாரும் சந்திச்சதில் உண்மையாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நாள் கழிச்சு இவ்வளோ ஒரு கேமரா முன்னாடி பேசுறது இப்படிதான் முதல் முறையாக எனக்கு இல்லை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை மீட் பண்ணது. வாழ்த்துக்கள், வணக்கம்.
மேடம், சின்ன திரையில உங்களை பார்க்க முடியாதா?
சின்ன திரை.
சின்ன திரை வந்து ஆக்சுவலி நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் ஆக்சுவலி போனேன். எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துச்சு. இன்னைக்கு நான் கேமரா முன்னாடி கான்ஃபிடென்ட்டாக பேசுறேன்னா அதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக சின்ன திரை தான். But to be a part of சினிமான்றது வந்து எனக்கு ஒரு சைல்ட்ஹுட் ட்ரீம் மாதிரி. ஸோ அது வந்து கொஞ்ச நாளைக்கு சீரியல் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் படங்கள் நடிக்கலாம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் எனக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்தீங்கன்னா நிறைய படங்கள் நான் நடிப்பேன்.
என்னென்ன ப்ராஜெக்ட் வந்துருக்கு? என்னென்ன ப்ராஜெக்ட் வந்து?
இப்போ 2 படங்கள் நான் முடிச்சிருக்கேன். குற்றம் கடிதல் 2 பண்ணியிருக்கேன். அதில் one of the lead characters பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு அன்டைட்டில் ப்ராஜெக்ட் ஒன்று, அதுவும் முடிஞ்சிருக்கு. அடுத்தது இது. இந்த வருஷம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான வருஷம். ரொம்ப பெரிய ஒரு சைல்ட்ஹுட் ட்ரீமாக இருந்தது. இந்த வருஷம் நான் படங்களுக்குள்ள நான் காலடி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அடுத்த வருஷம் இன்னும் நிறைய படங்கள் நடிப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. So let's see. Yeah, thank you.
அப்பா டைரக்ஷன்ல நடிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டதே இல்லையா? அப்பா டைரக்ஷன்.
அப்பா கிட்ட தான் கேட்கணும்.
அப்பா டைரக்ட் பண்ணதே இல்லையே.
ஆமா, அப்பா டைரக்ஷன் கிடையாது, ஸ்கிரிப்ட் தான். மேபி அப்பா ஸ்கிரிப்ட்ல நடிக்க வாய்ப்பு இருக்கு. அது நீங்க தான் சொல்லணும். அவர் சான்ஸ் கொடுத்தாருன்னா நடிப்பேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் மேடம். ஏன்னா அப்பா கூட துணைக்கு வந்திருக்குதான்
பாதுகாப்பு தான் வந்திருக்கு.
அதுதான் அதுக்கு உங்களுடைய பதில்.
அப்பா ஏன்பா இப்படி மாட்டி விடுறீங்க என்ன?
பதில சொல்லுமா
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னுலாம் கிடையாது. அவரும் இந்த படத்துல நடிக்கிறாரு. அது சும்மா தான் சொல்லியிருப்பாரு. அவரும் இந்த படத்துல ஒரு சின்ன கேரக்டர் பண்றாரு. ஸோ அதுக்காக வந்திருக்காரு, வேற எதாவது படத்துக்காக அதெல்லாம் கிடையாது.
உங்களுடைய பாதுகாப்பு.
சும்மா சொல்லுங்கப்பா.
அந்த படத்துல நீங்க பேயா நடிக்கிறீங்களா? நீங்க பேயா நடிக்கிறீங்களா இந்த படத்துல?
யாரு?
டைரக்டர்.
அப்ப அது நான் இப்போவே சொல்லிட்டா அப்புறம் படம் பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காதுல்ல. டைரக்டரை கேளுங்க, அது சொல்லக்கூடாது, இதுக்கு மேல எதுவும் சொல்லக்கூடாது.
சரி, அப்பா சினிமாக்கு என்ன அட்வைஸ் பண்ணாங்க? ஏன்னா சீரியல்ல நீங்க நிறைய பண்ணிருக்கீங்க, சினிமாவுக்கு வரும்போது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொன்னாங்க?
ஆக்சுவலி இது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நான் படத்துல நடிக்கிறதே ஆக்சுவலி அப்பாவுக்கு பிடிக்கல. இப்போ கூட வேண்டாம் வெறுப்பா தான் உட்காந்துருக்காரு. அவருக்கு சுத்தமா பிடிக்கல. நான் பயங்கர சண்டை போட்டு பெர்மிஷன் கேட்டு பல வருஷம் போராடி தான் வந்து அவர் ஓகே சொன்னாரு. ஸோ எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்குல்ல, எப்பவுமே அவர் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாரு. எனக்கு இதுதான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. சரி உனக்கு பிடிச்சிருக்குன்னா பண்ணுன்னு சொல்லுவாரு. ஸோ அதான் நடிப்புன்றது வந்து நம்மளா இருக்கிறது தான் நடிப்பு. அதுதான் அப்பா எனக்கு கொடுத்துருக்கிற அட்வைஸ். ஸோ நான் நானா இருக்கேன், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய அட்வைஸ்லாம் இல்லை.
உங்களுக்கு மேடம், உங்களுக்கு வர கதைகள் அப்பா கேட்கறது உண்டா, இல்ல நீங்க மட்டும் தான் கேட்பாங்க?
இதுதான் பண்ணும் அதுதான் பண்ணும்னு சொல்ல மாட்டாரு. எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஓகே. பட் அவர்கிட்டயும் நான் ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பா அவரும் தான் கேட்பாரு.
இல்ல வர புது டேரக்டர் அப்பா கதை சொல்லுவாங்களா உங்களுடைய கதையில, இல்ல நீங்க மட்டும் தான் கேட்பாங்களா?
மோஸ்ட்லி அப்பா கேட்பாரு, அப்புறம் நான் கேட்பேன். ரெண்டு பேரோட ஒப்பீனியனும் தான். பட் முக்காசி நான் தான் டிசிஷன் மேக்கிங்னா அது நான் தான்.
அப்பா ஏதாவது நல்ல படங்கள் வந்து வேண்டாம்னு இருக்காரா?
அப்படிலாம் கிடையாதுங்க. நல்ல இப்பதானே பேசினாரு அவ்வளோ. நல்ல கதையா இருந்தா கண்டிப்பா பண்ணலாம்.
சார்
மேடம், வலைதளங்கள்ல வந்து ஆக்டிவா இருக்கீங்க, பாடல்கள் அப்பா நீங்களும்.
யா,
இந்த படத்துல நீங்க பாட்டு பாடுறீங்களா?
மியூசிக் டைரக்டர் இங்க அவரு சான்ஸ் கொடுத்தாருன்னா கண்டிப்பா பண்ணுவேன்.
சார், 40 வருஷமா அவங்களுக்கு வந்து சினிமா தான் இவ்வளவு புகழ் பேர் நீங்க ஏன் பொண்ணை நடிக்க வேண்டாம்னு சொல்றீங்க, என்ன காரணம்?
இல்லைங்க, அது வந்து நடிக்க வேணாம்னு சொல்ல, அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மன அமைதிக்கு கொஞ்சம் ஒரு பாதகம் வர வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் நடிப்பு துறையில வருது. அனுபவத்தில் நான் சொல்றேன். அவ வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரியான ஒரு கேரக்டர், அவ ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர் கிடையாது என் பொண்ணு. அதனால பல பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும்போது மன உறுதி, மன வலிமை இதெல்லாம் நிறைய தேவைப்படும் இல்லையா? வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரணும். அதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி இருக்கும்போது அதெல்லாம் இந்த ஏஜ்ல அவளுக்கு அதெல்லாம் இல்லைன்றதுக்காக கொஞ்சம் பயமா இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது ஒரு நிரந்தரமான ஒரு தொழிலும் கிடையாது. பல விஷயங்கள் நிறைய இருக்குது.
நீங்க அவங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
அவர் நல்ல ஒரு சிங்கராக இருக்கணும், நல்ல ஒரு சிங்கரு. அவருக்கு அவ பிடிச்சது நடிப்பு தொழில். அதனால எந்த கேரக்டர்னா நீ பண்ணுவான்னு சொல்லிடலாம். லீட் ரோல் தான் பண்ண அவசியம் இல்லை. நல்ல ரோல் பண்ணினா நிரந்தரமா இருக்கலாம் இல்லையா? அதனால எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணக்கூடிய அளவுக்கு அவளை கொஞ்சம் வளர்த்து வச்சிருக்கேன். அதனால நல்ல கேரக்டர் கிடைக்கிறது அதிர்ஷ்டத்தை பொறுத்தது தான். நல்ல இயக்குநர்கள், நல்ல தயாரிப்புகள் கிடைச்சா நல்ல கேரக்டர் கிடைக்கும். ஸோ இது நான் நாளைக்கு என்ன நடக்கும் யாருக்குமே தெரியாது. அதனால எல்லாமே காட்ஸ் will தான்.
மேடம், உங்க சின்ன திரை ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்க கேப் வேற.
நான் சின்ன திரையை விட்டு வந்து ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆகுது. ஆனாலும் வந்து என்னை யாருமே மறந்த மாதிரி தெரியல. சோஷியல் மீடியாலாம் நான் என்ன போஸ்ட் போட்டாலும் அவ்வளோ லைக்ஸ், கமெண்ட்ஸ், இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ், தொடர்ந்து எனக்கு நிறைய அன்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி இதே அன்பும் ஆதரவும் என்னோட சினிமா ஜேர்னிலையும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். Thank you.
Madam, படப்பிடிப்பு தளத்துல நீங்க வந்து நடிகை, அவர் நடிகர், வீட்டுல சண்டை போடுறது நிறைய பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்பா பொண்ணு நடிக்கும்போது எப்படி இருக்கும்?
எனக்கு சத்தியமா தெரியாதுங்க. ஏன்னா நான் அப்பாவோட ஒர்க்கே பண்ணதில்லை. நிறைய குட்டி குட்டி சண்டைகள் வரும். பட் ஷூட்டிங் ஸ்பாட்ல எனக்கு தெரியல. இப்போ எனக்கு பயமா இருக்கு. பட் எங்களுக்கு காம்பினேஷன் இருக்கான்னு தெரியல. டைரக்டர் தான் கேட்கணும். மோஸ்ட்லி காம்பினேஷன் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் என்ன சொல்லணும்?
சார், பைசனுக்கு அப்புறம் இந்த படம் நடிக்கிறீங்க, எப்படி சார் ஃபீல் பண்றீங்க? ஏன்னா அது ஒரு பெரிய பட்ஜெட் படமா, அது பெரிய பட்ஜெட் எப்படி?
ஹாப்பி தான். பட்ஜெட்டு என்ன, நல்ல கதைகளாக இருக்கணும், நல்ல படமாக இருக்கணும், நல்ல இயக்குநர்களாக இருக்கணும். அது பட்ஜெட்ல என்ன இருக்கு? சந்தோஷம். நன்றி நன்றி.
சார் அப்படியே நின்னு
சார் எல்லாத்துக்கும் வணக்கம் சார்.
சார் வந்துடுறீங்களா? இங்க
பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
இல்லை, நான் வந்துடுறேன், நீங்கள் வந்துடுங்க.
டோன் வந்துடும். இல்லை சார், பேசிக்கலாம் பேசிக்கலாம்
சவுண்டு நல்லா இருக்கும், வேற
சார். எல்லாத்துக்கும் வணக்கம் சார்.
நல்ல வால்யூம் ஏற்றி பேசுங்க.
முதல்ல உங்களுக்கு காலையில் வந்தபோது நான் welcome பண்ணல, சாரி, மன்னிச்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் ஊடகத்துக்கு. இப்போ நான் வந்து முதல் முதலியாக நான் வந்து ஒரு படம் பண்ண வரப்போகிறேன் சினி ஃபீல்டில். அது வந்து நம்ம நண்பர் பாலா, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செஞ்சிருந்தோம் ஆர்மியில். அவர் தான் என்கிட்ட சொன்னார், சரி இந்த மாதிரி பண்ணுறீங்களான்னு ஒன்று கேட்டார். என் நண்பர் இருக்கிறாரு, டேரக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, நீங்கள் கதை கேளுங்க அப்படின்னாரு. கேட்டோம். நாங்கள் இது பண்ணுறது வந்து மெயின் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்காக ஒரு இது பண்ணுறோம். நாங்கள் ஒரு பட்ஜெட் ஒரு சிறப்பான ஒரு இது பண்ண போகிறோம். அதுக்காக தான் இதில் நான் இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். அதுக்கு முக்கியமாக நீங்கள் தான் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், நீங்களும் தமிழ் மக்களும்.
நீங்க ஏதாவது ஒரு கேரக்டர் நடிக்கிறீங்க?
இல்லை சார், நான் எதுவும் இந்த கேரக்டரே நடிக்கல.
அது ராம ராம்குமார் பாலகிருஷ்ணன்
இப்போ இவங்கெல்லாம் சாரு இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. இது வந்து இப்போ ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது ஒரு ஆர்டிஸ்ட் இல்லாமல் வச்சுருந்தாங்க இவங்க.
அடுத்து என்ன படம் பண்றாருன்னு கேட்கிறாரு.
நான் உள்ளார வந்தப்பனால ஆர்டிஸ்ட்டை போடணும் அப்படின்னு முடிவு பண்ணேன்.
ஹீரோவா நடிக்கிறாரு,
மெயினான ரோல்லாம் வந்து இதை சார் பேசணும், சார் ரெண்டாவது சார் Livingston சார் பேசணும், இவங்களெல்லாம் பேசி எடுத்து நான் உள்ளார.
ராம்குமார் பாலகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன படம் பண்ணாரு?
பார்ட்டின்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இவங்கெல்லாம் சின்ன முத்துப்பூங்கமாக போடணுன்னாங்க.
சரியா
இல்லை இல்லை வேணாம் சார், ஆர்டிஸ்ட் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது மெயின் வந்து என்ன, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்காக பண்ணுறேன் முதல் படம் என்னது. ஏன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்வீஸ் முடிச்சுட்டு இங்கே வந்தோம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அதுக்காக ஒரு இது பண்ணணுங்கிறதுக்காக நானும் சார் பாலா சாரும் ஒரு ட்ரை பண்ணோம். ஸோ அதுக்கு இந்த ப்ராஜெக்டாக சரி ஓகே சாரை டைரக்ட் பண்ணி கதையை கேட்டு பிடிச்சிருந்து லொக்கேஷன் எல்லாம் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்குது. அதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு ஒத்துழைக்கணும்.
Okay அப்படியே நின்று சார் கேரக்டர்ல அப்படியே சேர்த்து நிக்க
Okay sir.
கிஷன் நீங்க வாங்க.
Okay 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 okay. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா இல்லை இப்போ? Okay okay. இவர் தான் சரி சங்கீத் அவர் நேம். ஓகே. அப்புறம் இவங்க ஒரு கேரக்டர் பண்ணுறாங்க. அவங்க பேர் கீர்த்தி. Okay okay
எங்க கேமரா இல்ல தெரியும்.
ஓகேவா? Okay sir.
Okay.
Okay.
Thank you sir, thank you so much. All the best.
Thank you.